ஓம் சுவாமியே, ஓம் சுவாமியே, ஓம் சுவாமியே சரணமையப்பா. சுவாமி சரணம், சுவாமி சரணம், சுவாமியே சரணமையப்பா. நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய காட்சி என்பது சபரிமலை ஐயப்பன் கோவிலினுடைய நடை மகர விளக்கு காலத்திற்காக முப்பது பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி அன்று மாலை ஐந்து மணிக்கு திறக்கப்பட்ட நிகழ்வை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. சபரிமலை மேல்சாந்தி அவர்கள் விழுந்து ஐயனை வணங்கி இதோ சாவியை ஒப்படைக்கிறார்கள். இதோ சாவியை பெற்றுக்கொண்ட அவர் பணிந்து வணங்கிவிட்டு ஐயப்பனுடைய அந்த திருப்படிகளை தொட்டு வணங்கிவிட்டு இதோ அந்த திருச்சாவியை கொண்டு ஐயனுடைய ஆலயத்தினுடைய கதவை திறப்பதற்காக சாவியை உள்ளிட்டு திறக்கிறார்கள். இதோ அடுத்த நிகழ்வாக சபரிமலை சன்னிதானத்துக்கு முன்பு இருக்கக்கூடிய விளக்கை ஏற்றிவிட்டு சபரிமலை பக்தர்களுடைய சரண கோஷங்கள் முழங்கிடவே சுவாமி சரணம், சுவாமி சரணம், சுவாமியே சரணமையப்பா என்ற பக்தர்களுடைய சரண கோஷங்கள் முழங்கிடவே இதோ மணி ஒலியை மணியை ஒலிக்கச் செய்து முறைப்படி ஆகம விதிப்படி மணியை ஒலிக்கச் செய்து ஐயப்பனுக்கு ஒரு வரவேற்பு அளிக்கும் விதமாக கதவை திறக்கக்கூடியவர்கள் சுவாமி சரணம், சுவாமி சரணம். இதோ கதவை திறந்து உள்ளே செல்லக்கூடிய நமது சபரிமலை மேல்சாந்தி அவர்கள் சுவாமி சரணம், சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா, சுவாமி சரணம், சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா. இதோ ஐயப்பனுக்கு உண்டான அத்தனை நிகழ்வுகளும் நடைபெற்ற பிறகு இதோ அதிகாரிகள் பக்தகோடி பெருமதோ சபரிமலை ஐயப்பனுக்கு உண்டான அனைத்து கடமைகளையும் செய்துவிட்டு தீப ஆராதனை நிகழ்வை தயாராக்கி கொண்டிருக்கிறார்கள். இதோ காவலர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள் சபரிமலை ஐயனுடைய ஒரு திவ்ய காட்சிகளை காண்பதற்கு. இதோ சபரிமலை ஐயப்பனுடைய பிரசாதங்கள் வழங்கப்படுகிறது. சுவாமி சரணம், சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா. அனைவருக்கும் இதோ சபரிமலை ஐயப்பனுடைய பிரசாதம் வழங்கப்படுகிறது. பாருங்கள் உறவுகளே, எவ்வளவு பெரிய காண் கண்கொள்ளா காட்சி. இதோ தீப ஆராதனை, இதோ தீப ஆராதனை மக்களுக்காக எடுத்துச் செல்லப்படுகிறது. கற்பூர ஆழியை நாம் கற்பூர ஆழியை அங்கே மீண்டும் ஓமகுண்டமாக பற்ற வைப்பதற்காக இதோ எடுத்து செல்லப்படுகிறது. இதோ கண்கொள்ளா காட்சியை பாருங்கள். இதோ அந்த தீபங்கள் எடுத்து செல்லக்கூடிய காட்சிகளை பார்க்கிறீர்கள். இதோ சபரிமலை மேல்சாந்தியவர்களும் மற்ற ஐயப்ப பக்தர்மார்களும் இதோ செல்லக்கூடிய காட்சிகளை தான் பார்க்க. ஏதோ பதினெட்டாம் படியை இறங்கி வரக்கூடிய காட்சி. சுவாமி கூடிய மேல்சாந்திகள் சுவாமி சரணம், சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா. இதோ சிறப்பான வகையில் இறங்கி வரக்கூடிய காட்சி, கண்கொள்ளா காட்சி. இந்த காட்சிகள் எல்லாம் காண கிடைக்காத பக்தகோடி பெருமக்கள் அவர்களே. ஏறுவதற்கு மட்டும்தான் அனுமதி இருமுடியுடன். இதோ வந்துவிட்டார்கள். கற்பூர ஆழி, சுவாமியினுடைய கற்பூர ஆழி இதுதான். காண கிடைக்காத ஒரு அரிய காட்சி, பார்த்துக் கொள்ளுங்கள். சுவாமியினுடைய கற்பூர ஆழி இடைவிடாது எரிந்து கொண்டிருக்கக்கூடிய அதில் நெய் தேங்காயில் கற்பூரத்தை பற்ற வைத்து கற்பூர ஆழியில் இடுகிறார்கள். ஓம் சுவாமியே சரணமையப்பா, ஓம் சுவாமியே சரணமையப்பா, ஓம் சுவாமியே சரணமையப்பா என்ற சரண கோஷங்கள் முழங்கிடவே இதோ அந்த கற்பூர ஆளியில் கற் தேங்காய் தேங்காயில் கற்பூரத்தை இட்டு பற்ற வைத்து இதோ கற்பூர ஆளியில் இடுகிறார்கள். சுவாமி சரணம், சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா. இது இருபத்தி நான்கு மணி நேரம் இடைவிடாது எத்தனை மழை வந்தாலும் சரி இடைவிடாது எரிந்து கொண்டிருக்கக்கூடிய கற்பூர ஆளியை பற்ற வைத்து விட்டார்கள். சுவாமி சரணம், சுவாமி சரணம், சுவாமியே சரணம். இப்போ அரியதொரு காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். சிறப்பான ஒரு காட்சி. இந்த கண்கொள்ளா காட்சியை காணுங்கள். இதோ போலீஸ் ஐயப்பன் ஒருவர் அதை தன்னுடைய அலைபேசியில் படம் பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். சுவாமி சரணம், சுவாமி சரணம், சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா. எவ்வளவு அரிய காட்சி. இதோ சபரிமலை ஐயப்பனை காண்பதற்காக நடை திறந்த பின்பு பதினெட்டாம் படி ஏறுவதற்காக இதோ சாமி சரணம் ஐயப்பா, சாமியே சரணமையப்பா என்று சொல்லி ஓடி வரக்கூடிய இருமுடியுடன் ஓடி வரக்கூடிய பக்த கோடி பெருமக்கள் பதினெட்டாம் படியை ஏறுவதற்காக இதோ பதினெட்டாம் படியில் ஐயனை வணங்குவதற்காக நடை திறந்த பிறகு பக்தருடைய வெள்ளத்தில் ஓடோடி வரக்கூடிய மக்கள் சுவாமி சரணம், சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா. இதோ பதினெட்டாம் படி ஏறக்கூடிய ஐயப்ப பக்தமார்களை பார்க்கிறீர்கள். இதோ படிக்காவலர்கள் அவர்களை பாதுகாப்பாக பதினெட்டாம் படிகளை ஏற்றி விடுகிறார்கள். சுவாமி சரணம், சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா. வெள்ளத்தோடு வெள்ளமாக இதோ உற்சாகத்துடன் பதினெட்டாம் படி ஏறிய உற்சாகத்தில் சாமிமார்கள் ஐயாக சென்று கொண்டிருக்கிறார்கள். இதோ கண்கொள்ளா காட்சியை பாருங்கள். ஒரு நிமிடத்திற்கு எட்டாயிரம் பக்தர்களுக்கு பக்கமாக ஏறி ஏறி வரக்கூடிய காட்சிகள். ஏதோ சாமி பக்தர்களுக்கு சந்தன பிரசாதமாக வழங்கப்படுகிறது. அரியதூர் காட்சி. சபரிமலை சன்னிதானத்தினுடைய ஐயப்பனுடைய பிரசாதம் இங்கே வழங்கப்படுகிறது பாருங்கள்.